ஒரு செகண்ட் இடைவெளியில் டிசம்பர் மாதம் நிறைவடைந்து ஜனவரி மாதம் பிறக்கின்றது. எனினும் ஜனவரி மாதம் நிறைவடைந்து டிசம்பர் மாதம் பிறப்பதற்கு பன்னிரண்டு காலம் தேவைப்படுகின்றது. ஆம், வேலை செய்யும் ஒருவருக்கு இந்த பன்னிரண்டு மாத காலங்கள் என்பது ஒரு மிகப்பெரிய காலப்பகுதியாகும். நாட்டிலே உணவு, பாதுகாப்பு, சுகாதாரம், குடிநீர் என்பது ஒரு மனிதனுக்கு அடிப்படை உரிமைகளாக காணப்படுகின்றது. ஒரு சிலருக்கு மாத்திரமே நாட்டில் இந்த அடிப்படை உரிமைகள் கிடைக்கின்றன. எனினும் பலருக்கு இந்த அடிப்படை உரிமைகள் ஒரு கிடைக்காத ஒரு துன்பியல் நிறைந்த வாழ்க்கையை எதிர்கொண்ட வண்ணமே இருக்கின்றார்கள். எனவே அந்த மக்களை தேடிச் செல்லும் ஒரு பணியே Gammadda திட்டத்தின் நோக்கமாகும். இந்த வருடத்திலும் அனர்த்தத்திற்குள்ளான பல மக்களை தேடிச் சென்று அவர்களுக்கான பல திட்டங்களை நாம் செவ்வனை நிறைவேற்றி வருகின்றோம். இம்முறையும் அந்த மக்களுக்கான பணிகளை செய்தமையை நினைத்து பெருமையுடனும் மன நிறைவுடனும் கூறிக்கொள்கின்றோம். இது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் Gammadda வேலை திட்டத்தின் நினைவலைகள்.
மனித சமூகத்தின் வளர்ச்சியுடன் மனிதனின் தேவைகளும் விரிவடைய ஆரம்பித்தன. ஆம், சுவாசிப்பதற்கு காற்று, பசியை போக்குவதற்கு உணவு, தாகத்தை தணிப்பதற்கு நீர், உடலை மறைப்பதற்கு ஆடை, பாதுகாப்பாக இருப்பதற்கு வீடு என மனிதனின் தேவைகள் காலத்துடன் பரிணாமம் அடைந்துள்ளன. இந்த தேவைகளை சரியாக பூர்த்தி செய்ய முடியாமல் போகும் போதே பிரச்சனைகள் எழுகின்றன. தற்போது இதுபோன்ற பல பிரச்சனைகள் சமூக, பொருளாதார மற்றும் அரசியல் பிரச்சனைகளாக மாறிவிட்டன. நாடு என்ற வகையில் நாட்டு மக்களிடையே காணப்படும் இதுபோன்ற பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு துரிதமாக தீர்வு கிடைப்பதில்லை. நாளுக்கு நாள் மேலும் மேலும் பிரச்சனைகள் குவிகின்றமையினால் நிலைமை மோசமடைகின்றது. இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை வழங்கும் நோக்கத்தோடு ஒரு தேசிய வேலை திட்டமாக நீண்ட காலத்துக்கு முன்னரே Gammadda முன்வந்தது. தேசிய வேலை திட்டம் மற்றும் மக்கள் இயக்கம் என்ற ரீதியில் நாம் மக்களுடன் கைகோர்த்து இவ்வாறான பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை தேடினோம். நாடு முழுவதும் பல வேலை திட்டங்களை கடந்த வருடம் நாம் முன்னெடுத்திருந்தோம். பேராதனை பல்கலைக்கழகத்துடன் இணைந்து முன்னெடுக்கப்பட்ட Gammadda இல்லங்கள் தோறும் செயற்திட்டத்தின் போது அடையாளம் காணப்பட்ட பிரச்சனைகளுக்கு இதன் போது முன்னுரிமை அளிக்கப்பட்டது.
நாடு முழுவதும் பல வேலை திட்டங்களை இந்த வருடம் நாம் முன்னெடுத்திருந்தோம். Gammadda திட்டங்களை முன்னெடுப்பதற்கு மாத்திரமல்லாது இலங்கையின் சமூக பொருளாதார பின்னணி தொடர்பான பரந்துபட்ட புரிதலை பெற்றுக் கொள்வதற்கும் Gammadda இல்லங்கள் தோறும் செயற்திட்டம் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டிலிருந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற Gammadda இல்லங்கள் தோறும் செயற்திட்டத்தின் எட்டாவது அத்தியாயத்துடன் இந்த வருடத்துக்கான கம்மத்தவின் நாட்காட்டி ஆரம்பமானது. புதிய எதிர்பார்ப்புகளுடன் Gammadda குழாத்தினர் ஜனவரி ஒன்பதாம் தேதி நாடு தழுவிய பயணத்தை ஆரம்பித்தனர். வழமை போன்று பேராதனை பல்கலைக்கழக மாணவர்கள் இம்முறையும் எம்முடன் இணைந்திருந்ததுடன் மக்களின் பிரச்சினைகளை கேட்டறியும் நோக்கில் Gammadda குழாத்தினர் பிப்ரவரி இரண்டாம் தேதி வரை இருபத்தைந்து நாட்கள் நாடு முழுவதும் பயணித்தனர். இவ்வாறு அடையாளம் காணப்பட்ட மக்களின் பிரச்சினைகளை பகிர்வது மாத்திரமின்றி பொதுமக்களுடன் இணைந்து பிரச்சினைகளுக்கு தீர்வை பெற்றுக் கொடுப்பதே ஒவ்வொரு வருடமும் எங்களுடைய தலையாய கடமையாக உள்ளது. அதற்கமைய இந்த வருடமும் கம்மத்தவினால் பல திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. இந்த வருடமும் பாடசாலைகளுக்கான நூலகங்கள், பாடசாலைகளுக்கான கட்டடங்கள், பாடசாலைகளின் சுகாதார வசதிகளை மேம்படுத்துதல், மாணவர்களுக்கான குடிநீர் தேவைகளை பூர்த்தி செய்தல் போன்ற விடயங்களில் நாம் மிகுந்த கவனம் செலுத்தினோம். மாணவர்கள் நாட்டின் எதிர்காலம் என்பதை புரிந்து கொண்ட Gammadda மாணவர்களுக்காக மேற்கொண்ட திட்டங்களை இந்த வருடம் விரிவுபடுத்தியதன் மூலம் மாணவர்களிடையே புதிய நம்பிக்கையை உருவாக்கியது. இதற்கமைய மொனராகலை மாவட்டத்தில் உள்ள வடல்குமர மாளிகாதென்ன மகா வித்தியாலயத்தின் மாணவர்களுக்கு சுத்தமான குடிநீரை பெற்றுக் கொடுக்கும் செயற்திட்டத்தை Gammadda இந்த வருடத்துக்கான தனது முதலாவது திட்டமாக முன்னெடுத்தது. பருகுவதற்கு சுத்தமான குடிநீரின்றி அல்லலுற்ற மாணவர்கள் மற்றும் கிராம மக்களின் மனதில் புதிய எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தும் வகையில் பொருளையைச் சேர்ந்த மந்திதி அமரசிங்கவின் நிதி பங்களிப்புடன் ஜனவரி பதினோராம் தேதி இந்த திட்டத்துக்கான கட்டுமான பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. அந்த எதிர்பார்ப்பை ஈடேற்றும் வகையில் மாளிகா தென்ன மகா வித்தியாலயத்தில் நிர்மாணிக்கப்பட்ட குடிநீர் சுத்திகரிப்பு கட்டமைப்பு ஜூன் மாதம் இருபதாம் தேதி மாணவர்களின் பயன்பாட்டுக்காக கையளிக்கப்பட்டது.
சிறிய மாற்றம் ஒன்றை மாத்திரமே நாம் அனைவரும் செய்ய வேண்டும். அந்த மாற்றத்தை செய்வதும் மாற்றத்தை அறிந்து கொள்வதும் பாரியதொரு சவாலாகும். வாழ்வை வெற்றி கொள்ள வேண்டுமாயின் சிற்சில மாற்றங்களை செய்ய வேண்டும். அந்த மாற்றங்களின் ஊடாகவே எம்மால் முன்னோக்கி செல்ல முடியும். கம்மெத்தவும் அவ்வாறானதொன்றாகும். செய்தி அறிக்கையிடலுக்கு அப்பால் கிராமங்களுக்கு சென்று நாம் மக்களை சந்திக்கின்றோம். அவர்களின் பிரச்சனைகளை கண்டறிந்து அவற்றுக்கு தீர்வு காண முயற்சிக்கின்றோம். அது பாரியதொரு திட்டம். மேலும் பல மாற்றங்களை எதிர்காலத்தில் செய்வோம். அந்த மாற்றங்களினூடாக கிடைக்கும் பலனை நாட்டு மக்களுக்கு பெற்றுக் கொடுக்க நாம் தயாராக இருக்கின்றோம்.
சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்ட பலர் தங்களது சிறுநீரகங்களால் செய்யப்படும் வடிகட்டல் செயல்முறையை இயந்திரம் ஒன்றிடம் ஒப்படைக்க வேண்டிய நிலை ஏற்படுகின்றது. டயாலிசிஸ் எனப்படும் இரத்த மாற்றம் சிகிச்சை முறைக்காக வைத்தியசாலைகளில் விசேட பிரிவுகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதுபோன்ற விசேட பிரிவொன்று ஆனமடுவ ஆதார வைத்தியசாலையில் இல்லாமையினால் அப்பகுதியில் உள்ள சிறுநீரக நோயாளர்கள் இரத்த மாற்று சிகிச்சைக்காக அருகில் உள்ள பிரதான வைத்தியசாலைகளுக்கு செல்ல வேண்டியிருந்தது. இதற்கான தீர்வை வழங்குவதற்காக வைத்தியசாலை அதிகாரிகளுடன் இணைந்த Gammadda குழாத்தினருக்கு நெக்ஸ்ட் மேனுஃபேக்சர் பிரைவேட் லிமிடெட் நிறுவனம் ஒத்துழைப்பை நல்கியது. இதற்கமைய ஆனமுடுவ ஆதார வைத்தியசாலையில் புதிய இரத்த மாற்று சிகிச்சை பிரிவை ஸ்தாபிக்க தேவையான கட்டடம் ஒன்று புனரமைக்கப்பட்டதுடன் மருத்துவ தரநீர் சுத்திகரிப்பு நிலையத்துக்கு தேவையான கட்டடமும் நிர்மாணிக்கப்பட்டு ஜனவரி மாதத்தில் வைத்தியசாலை நிர்வாகத்திடம் கையளிக்கப்பட்டது. ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி நடைபெற்ற இந்த நிகழ்வின் போது வைத்தியசாலைக்கு தேவையான அத்தியாவசிய மருத்துவ உபகரணங்களும் வழங்கப்பட்டன.
Not only very happy, but
கம்மெதவுக்கு நன்றி கூறுகிறோம். கம்மெதவோடு இணைந்து நாம் மேற்கொண்ட ஐந்தாவது திட்டமே இது. ஷவான் டேனியல் உள்ளிட்ட கம்மெதவின் அனைவருக்கும் நாம் நன்றி கூறுகிறோம். அவர்களின் அர்ப்பணிப்பு இல்லாவிட்டால் இவ்வாறான திட்டங்களை முன்கொண்டு செல்ல முடியாது. இதனூடாக சமூகத்துக்கு கிடைக்கும் உதவிகள் தொடர்பில் நாம் விசேடமாக நன்றி கூறுகின்றோம். இந்த திட்டத்தை பொறுத்தமட்டில் கம்மெதவே அதீத செயற்பாட்டை முன்னெடுத்தது.
தேசிய வேலை திட்டத்தை முன்னெடுக்கும் கம்மத்தவுக்கு உள்நாட்டு மற்றும் சர்வதேச அங்கீகாரம் என்பது புதிதல்ல. இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் நடைபெற்ற பினாக்கில் விருது வழங்கும் விழாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சிறந்த பொதுச்சேவை முயற்சிக்கான விருதை Gammadda சுவீகரித்ததையிட்டு பணிவுடன் நாம் பெருமை கொள்கின்றோம். அனுராதபுரம், குருநாகல் மற்றும் மொனராகலை ஆகிய மாவட்டங்களில் மூன்று குடிநீர் சுத்திகரிப்பு கட்டமைப்புகளை பொதுமக்களின் பாவனைக்காக கையளிப்பதற்கான வாய்ப்பு கடந்த பிப்ரவரி மாதம் எமக்கு கிட்டியது. அனுராதபுரம் பரசங்கஸ்வெவ கிராமத்தில் அமைக்கப்பட்ட குடிநீர் சுத்திகரிப்பு கட்டமைப்புக்கான நிதி பங்களிப்பை ராஜகிரிய கலபுலுவாவையைச் சேர்ந்த பி ஏ டி பிரேமதாச, ரம்யா இம்புல்கொட மற்றும் அவர்தம் குடும்பத்தினர் வழங்கியிருந்தனர். இந்த குடிநீர் சுத்திகரிப்பு கட்டமைப்பு பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதி பொதுமக்கள் பாவனைக்காக கையளிக்கப்பட்டது. குருநாகல் நிக்கவரெட்டிய திகன்னாவ கிராம மக்கள் சுத்தமான குடிநீரை பெறுவதில் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டு வந்தனர். தாகத்தை தணிக்கும் சுத்தமான குடிநீர் பற்றிய அவர்களது கனவு பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி நிறைவேறியது. தலவதுகொடவைச் சேர்ந்த ஜாதிச பண்டாரகுட மற்றும் ஜெயந்தி பண்டாரகுட ஆகியோர் இந்த திட்டத்துக்காக கம்மத்தவுடன் கைகோர்த்தனர்.
மொனராகலை வெஹரையாய கனிஷ்ட வித்தியாலயத்தில் நிர்மாணிக்கப்பட்ட குடிநீர் சுத்திகரிப்பு கட்டமைப்பு பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மாணவர்களின் பாவனைக்காக திறந்து வைக்கப்பட்டது. மாணவர்கள் மனதில் புதிய எதிர்பார்ப்பை உருவாக்கிய இந்த திட்டத்துக்கான நிதி பங்களிப்பை மிரிகானவைச் சேர்ந்த கலாநிதி பறக்கும் ஆப்டிகல வழங்கியிருந்தார். மக்களின் தேவைகள் பெருமளவில் பன்முகப்படுத்தப்பட்டுள்ள ஒரு சகாப்தத்தில் மக்களின் அடிப்படை தேவைகளை கூட இன்னும் பெற முடியாத எத்தனையோ பேர் நாடு முழுவதும் வசிக்கின்றனர் என்பதை எடுத்தியம்புவதற்கு இவ்வாறான சில திட்டங்களே போதுமானதாக இருக்கும்.
குவாலிட்டி செக்கப் முடிஞ்சுதா? மேடம் என்ன சொன்னாங்க?
மேடத்துக்கு உங்களுடைய மெட்டீரியல் குவாலிட்டியில் பெருசாக சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடையாது சார். எங்கள் ஆர்டர் உங்களுக்கு இல்லை சார்.
லக்ஷ்மி இன்று இரவு ஒன்பது மணிக்கு.
அன்னைக்கு கூட சபையில அத்தனை பேர் முன்னால என் பையனை மாப்பிள்ளையா கொடுக்கறேன்னு சொன்னது என் பையன் மேல வச்சிருந்த நம்பிக்கையில.
இந்த வீட்டை என் தங்கச்சி மீனா பேர்ல எழுதி வைக்க முடிவு பண்ணிட்டேன்.
அன்னம் இன்று இரவு ஒன்பது முப்பதுக்கு.
வேலாயுதங்கிற ஒருத்தர் சென்னையை கலக்கிட்டு இருக்காரே, தெரியுமா?
நீங்க அவரை பார்த்திருக்கீங்க?
இப்படி பழிக்கு பழி வாங்குற ஹீரோ நான் பார்த்ததே இல்லப்பா.
புரியாது சொல்லுக்குள்ள.
அவர் யார் தெரியுமா? இந்த மண்ணோட சிங்கையா.
என்னைக்குமே ஒரே பேச்சு தான், ஒரே மூச்சு தான். ஏன் கட்சி ஜெயிக்கும்.
ரத்தத்தின் ரத்தமே என் இனிய உடன் பிறப்பே.
பதுளை மாவட்டத்திலும் குறிப்பாக ஹாலிஎல பொது மைதானத்தில் Gammadda செயற்திட்டத்தின் கீழ் சுதந்திர தின விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் இராணுவ அணிவகுப்புகள், வாகன பேரணிகள், கலை நிகழ்வுகள் என்பன சிறப்பிடம் பிடித்திருந்தன.
கடந்த பிப்ரவரி மாதம் இலங்கையர்கள் எழுபத்தாறாவது சுதந்திர தினத்தை கொண்டாடினர். இதற்கு இணையாக இம்முறையும் Gammadda குழுவினர் பிப்ரவரி நான்காம் தேதி பதுளை ஹாலிஎல நகரத்தை மையமாக கொண்டு ஏற்பாடு செய்திருந்த பெருமை மிக்க சுதந்திர தின கொண்டாட்ட நிகழ்வு ஏராளமான மக்களின் பங்கேற்புடன் நடைபெற்றது. வீர கெப்பட்டிபொல நிலைமை தலைமையில் சுதந்திரத்துக்காக போராடிய ஊவா வெல்லசவின் மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் நடைபெற்ற இந்த நிகழ்வுக்கு அரச நிறுவனங்களின் முழுமையான ஒத்துழைப்பு வழங்கப்பட்டிருந்தது. ஹாலிஎல பகுதியைச் சேர்ந்த பாடசாலை மாணவர்களின் இசை வாத்தியங்களுடன் சுதந்திர தின பேரணி நடைபெற்றதுடன் மாணவர்களின் கலாசார நிகழ்வுகள் விழாவை மேலும் அலங்கரித்தன.
Galle Lit Fest give book திட்டம் இம்முறை காலியை கேந்திரமாக கொண்டு நடாத்தப்பட்டிருந்தது. நாட்டினுடைய சமூக நலனுக்காகவும் கல்வியினுடைய மேம்பாட்டிற்காகவும் இந்த கிவ் புக் திட்டம் செயற்படுத்தப்பட்டிருந்தது. குறிப்பாக கிராமப்புற மாணவர்களையும் சிறார்களையும் நோக்காக கொண்டு அவர்களினுடைய வாசிப்பு திறனை ஊக்கப்படுத்தும் வகையில் இங்கு சேகரிக்கப்பட்ட நூல்கள் அவர்களிடம் கொண்டு சேர்க்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும்.
பாடசாலை நூலகம் ஒன்றுக்கு